போலீஸ் இப்போ விஜய் கால் பண்ணி கோயிலுக்கு வந்துருங்க உடனே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விஜயும் கோயிலுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரி தான் என் பொண்டாட்டி, கான்ட்ராக்ட் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் மறந்து நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப எப்படி வெண்ணிலாவை நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், கல்யாணம் பண்ண முடியும்? இது சட்டப்படி குற்றம். ஸோ வெண்ணிலா தான் எல்லா தப்புக்குமே காரணம். ஆரம்பத்துலேருந்து யோசிச்சு பார்த்தா எல்லாமே இவங்களோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, என்னம்மா அவன் மேலே பழிய தூக்கி போட்டுட்ருக்கான், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பசுபதி ஏற்றி விட, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க, சார் சொன்ன மாதிரி வேணா செட்டில்மெண்ட்டுக்கு ஏதாவது பேசுறதுனா பேசலாம், இல்லையா நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன், என்னால் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், அப்பையிலேருந்தே எங்கள் சொத்து மேலே இவங்க ஃபேமிலிக்கு ஒரு கண்ணு இருக்குது அப்படின்னு. என்ன விஜய் அபாண்டமாக பேசுகிற அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, ஆமாம் இவங்க அப்பா காசு வாங்கியிருக்காரு, ஏன் இவளே காசு வாங்கியிருக்கா அப்படின்னு வெண்ணிலா விஜய் சொல்ல, நான் இப்போ உங்ககிட்ட காசு வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க வெண்ணிலா. நீ டேரெக்டாக காசு கேட்க மாட்டே, ஆனால் உன் அப்பா சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு சூழ்நிலையை இது பண்ணி நானே காசு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி நிறைய காசு வாங்கியிருக்க. அது மட்டும் இல்லாமல் உன்னோட அப்பா இருக்கார்ல, எப்போ பார்த்தாலும் எவ்வளோ சொத்து இருக்குது எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு என் சொத்து மேலே தான் குறியாக இருப்பார். ஸோ உன்னோட சித்தி ஃபேமிலியை கூட நீ தான் பார்த்துக்குவியா அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி அதையுமே கொஷின் பண்ணியிருப்பார். சுற்றி வளைச்சி பார்த்தா உங்கள் குடும்பத்துக்கே என் சொத்து மேலே ஒரு கண்ணு, எவ்வளோ எமோஷ்னலாக பேசி நடித்து என் அம்மா மோதிரத்தை கொண்டு வந்து உன் கையில் போட வச்ச பாத்தியா வெண்ணிலா, அங்கே நிற்கிற நீ இப்போ தானே எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னோடனே இன்னொரு பக்கம் அன்பரசு மனசில் நினைக்கிறாரு. கரெக்டு, அதனால தான் நான் புகுந்து ஆட்டையை கலைச்சி விட்டேன் அப்படின்னு மனசில் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலா சொல்கிறாங்க, இவங்க சித்தப்பா தான் என்னை என் ஃபேமிலியெல்லாம் இருக்க விடாமல் வீடை விட வந்து காலி பண்ணி போக வச்சது இவர் சித்தப்பா தான் அப்படின்னோன்னா, ஆமாம் அதை வேணா ஒத்துக்கிறேன், என் சித்தப்பா மேலேயும் என் சித்தப்பாவும் வந்து என் சொத்து மேலே கண்ணது இருந்துச்சு அவருக்கு, அதனால எங்கே இவங்க முந்திப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் ஏன் சித்தப்பா உங்களை டார்கெட் பண்ணது, அது ஒத்துக்கிறேன் அப்படின்னு உடனே இந்த பக்கம் இருந்து அன்பரசு கைத்தட்டியே வராரு. சூப்பர் சூப்பர், இப்போ எல்லா பழியையும் தூக்கி என் மேலே போடலாம்னு நினச்சிட்டு இருக்கியா, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, வெண்ணிலோட அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல செத்து போனாங்கல்ல, அது உண்மை இல்லை, விஜய் தான் என்கிட்ட சொல்லி அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ணிருன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு உடனே ஒரு பக்கம் வெண்ணிலாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு, இன்னொரு பக்கம் விஜயால தாங்கிக்க முடியல. இதனால அன்பரசை அடிக்க போறாரு விஜய். என்னையா நினைச்சிட்டு இருக்க, உன் வாயினா இஷ்டத்துக்கு பேசுவியா, எப்பயா நான் அந்த மாதிரி நான் சொன்னேன், அபாண்டமா இவ்வளோ பெரிய பொய்யை தூக்கி ஏன் மேலே போடுற, பழிய தூக்கி போடுற அப்படின்னு விஜய் வந்து அடிக்க போறாரு. அந்த இடத்துல போலீஸ் விஜயை தடுக்கிறாங்க. ஸோ ப்ரெஸ் மீடியா அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் கொலைக்காரரா, என்ன கொலை பண்ணேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, கொலை பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு வெண்ணிலோட அம்மா அப்பாவை, என்ன நடக்குது இங்கே, ஒரே பரபரப்பாக இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே இப்போ போலீஸ் டக்குன்னு விஜயும் சரி அன்பரசையும் சரி ரெண்டு பேரையுமே வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகிறப்பெல்லாம் விஜய் கிட்ட வந்து மீடியா 1008 கேள்வி கேட்குறாங்க. ஸோ இப்போ ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போயாச்சு. அங்கே வெண்ணிலா, வெண்ணிலாவோட மாமா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. இப்போ பதறி அடிச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டு காவேரி ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போய் விஜயை பார்த்து அழறாங்க. எந்த உரிமையில நீ வந்த இங்க அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து காவேரியை கேட்க, விஜயோட பொண்டாட்டி அப்படிங்கிற முறையில தான் நான் வந்தேன், அந்த உரிமையை எப்பவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம காவேரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் புருஷனை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க விஜய், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.